மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. வார ஆரம்பத்திலேயே சந்திரன் பத்து பதினொன்று பன்னிரெண்டு ராசி ஆகிய இடங்கள்ல இருக்கிறார். வாரத்தின் முதல் நாள் பத்தாம் இடத்துல சனி சந்திரனோடு சேர்ந்திருப்பார். இந்த திங்கக்கிழமை வந்து இரும்பு சார்ந்த விவசாயம் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பதினோராம் இடத்துல சந்திரன் வலிமையாக ரெண்டு நாள் இருக்கிறார். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் பதினோராம் இடத்துல இருக்கிறார். இந்த வாரம் சந்திராஷ்டம அமைப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இல்லை. நான் என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேன், நீங்க ராசி பலன்ல எப்படி சொன்னாலும் எனக்கு ஒன்றும் சரியா நடக்கலையே நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த வாரத்திலிருந்தே படிப்படியான முன்னேற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். இன்னும் ஒரு மாசத்துல புது வருஷம் பிறக்க போகுது. இந்த புது வருஷம் உண்மையிலேயே பெரிய அளவுல கை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இருக்கும். ஆகவே கஷ்டங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அப்படியே ஒதுக்கி தள்ளி வைத்து விட்டு முயற்சிகள் பலிக்கக்கூடிய வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். வார கடைசியில பனி வாரத்தின் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பனிரெண்டாம் இடத்துல உச்ச சந்திரன் வருகிறார். இந்த பனிரெண்டாம் இடத்துல தனாதிபதி உச்சமாகும் போது அருமையான பணவரமும் கூடுதலாக நல்ல செலவுகளும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த ரெண்டு நாட்கள் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, சில பேருக்கு வீடு அமைவது, சில பேருக்கு வாகனம் அமைகிறது. இதுவரைக்கும் ஒரு ஆறு மாசமா ஒரு வருஷமா இதை வாங்க முடியாதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகள் என சந்திரனுடைய மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக வாரமாகவே இந்த வாரம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இந்த வாரத்துல கிடையாதுங்க. வார இறுதியில சந்திரன் ராசியில வந்து குருவோடு சேர்ந்து குருச்சந்திர யோகத்துல வந்து உட்கார்றாரு. அப்போது தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. எதிலும் நன்மைகள் இந்த வாரத்துல அதிகமாகவே இருக்கும். பெரிய குழப்ப குழப்பங்கள்லாம் இருக்காது. தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய சுப வாரமாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.